Breaking news, P F முன்பணம் எடுப்பதில் இனி சிக்கல், வருங்கால வைப்பு நிதி ஆணையம் புதிய கட்டுப்பாடு விதிப்பு. ஸோ என்னென்ன கட்டுப்பாடு அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வருங்கால வைப்பு நிதி திட்டத்தின் கீழ் வந்து பயன்பெறக்கூடிய பயனாளிகள் வந்து கொரோனா காலத்தில் முதல் வந்து ஆன்லைன் மூலமாக வந்து P F advance வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ கிளைம் பண்ண ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து வந்திருக்கும். ஸோ இப்போ வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கொரோனா காலகட்டம் வந்து நிறைவடைந்தது. ஸோ அதனால் நிபந்தனையின்றி முன்பணம் வழங்கும் செயல் வந்து P F ஆஃபீஸில் நிறுத்திட்டாங்கன்னு அஃபிஷியலாக வந்து வெளியிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் எதுக்கெலாம் நம்ம P F advance வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜு, ஹையர் ஸ்டடீஸு, வீடு கட்டுதல் போன்ற முக்கிய காரணங்களுக்கு மட்டும்தான் P F அட்வான்ஸில் வந்து கிளைம் பண்ண முடியும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக முழுமையான தகவல் வேணும் அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மளுடைய WhatsApp சேனலில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி. இந்த வீடியோ எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.